இன்றைய Aalaya Dharisanam நிகழ்ச்சியில் திருவெண்ணை நல்லூர் வைகுண்டவாச பெருமாள் கோவிலை வணங்க இருக்கிறோம். இந்த திருத்தலம் விழுப்புரம் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் விழுப்புரத்தில் இருந்து சுமார் இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஏழு கலசங்கள், ஐந்து நிலைகள் கொண்ட ராஜகோபுரம் கம்பீரமாக மங்களகரமாக காட்சியளிக்கிறது. நடுநாட்டில் பெண்ணை ஆறு பாயும் பிரதேசத்தில் அமைந்துள்ள இந்த ஆலயம் ஏழாம் நூற்றாண்டுக்கும் முற்பட்ட பழமை உடையது. இங்கே சக்கர தீர்த்தம் புண்ணிய தீர்த்தமாக உள்ளது. ஸ்ரீ அகோபிலமட ஆதீனத்தைச் சேர்ந்த ஆலயம் இது. பௌண்டரீக விமானத்தின் கீழே வைகுண்டவாச பெருமாள் சந்நிதி கொண்டுள்ளார். இத்தலத்தில் சௌண்டில்ய மகரிஷிக்கு பெருமாள் பிரத்யக்ஷம். வடமொழியில் இத்திருத்தலம் நவநீதபுரம் என்று அழைக்கப்படுகிறது. கோவிலின் முகப்பில் நீண்ட கொடிமரத்தை வணங்குவோம்.
ஜனகவல்லி சமேத வைகுண்டவாச பெருமாள். மூலவர் வந்து இங்கே எல்லா பெருமாள் எதிர்க்கையும் கருடாழ்வார் இருப்பார். பெரிய திருவடி என்று சொல்லக்கூடிய கருடாழ்வார் இருப்பார். இந்த சன்னதியில் மட்டும் பெருமாள் எதிர்க்க கருடாழ்வார் கிடையாது. சௌண்டல்ய மகரிஷின்னு ஒரு ரிஷி இருக்கார். சௌண்டல்ய மகரிஷி பெருமாள் நோக்கி தபஸ் பண்ணுறார். தபஸ் பண்ணும்போது அசுராக்கள்லாம் அந்த தபஸை கலைக்கிறா. இதெல்லாம் மூங்கிலோன காடாக இருந்த இடம். இந்த காட்டில் சௌண்டல்ய மகரிஷி தபஸ் பண்ணுறார். தபஸ் பண்ணும்போது அந்த அசுராக்கெல்லாம் அந்த அசுராக்கெல்லாம் அந்த தபஸை கலைக்கிறா. பெருமாளை நோக்கி சௌண்டல்ய மகரிஷி வைகுண்டத்தை நோக்கி பிரார்த்தனை பண்ணுறார். அவர் தபஸை ஏற்று பெருமாள் வைகுண்டத்துலேருந்து விஸ்வரூபத்தோட காட்சி கொடுக்குறார். பெருமாள் வைகுண்டத்துலேருந்து வந்த நாள் தான் மூலவர் வைகுண்டவாச பெருமாள்னு பேர். பஞ்ச கிருஷ்ணாரண்ய கஷேத்திரத்தில் நவநீதபுர கஷேத்திரன்னு பேர் இந்த ஊருக்கு. நவநீதம் நாள் வெண்ணெயின்னு பேர், வெண்ணெய் நல்லூர்னு பேர் இந்த ஊருக்கு. தாயார் ஜனகவல்லி தாயார் ஜனகவல்லி சமேத வைகுண்டவாச பெருமாள். உற்சவர் பிரியோகநாதன் திருநாமம். எல்லா பெருமாளுக்கும் நேராக இருக்கும் சக்கரம். இந்த பெருமாளுக்கு சக்கரம் சாயவலாக இருக்கும். பிரியோக சக்கரம்.
அந்த தபஸ் பண்ணும்போது குறுக்கிட்ட அசுராக்கள்லாம் சக்கர பிரயோகம் பண்ணி துவம்சம் பண்ணுறார். சக்கர பிரயோகம் பண்ணனால தான் எம்பெருமான் உற்சவருக்கு பிரயோகநாதன் திருநாமம்.
இத்தலத்தின் ஸ்தல விருட்சம் புன்னை மரம் ஆகும். இத்திருத்தலத்தில் ஒரு அபூர்வ தரிசனமாக கருடாழ்வார் இருக்க வேண்டிய இடத்தில் சௌண்டில்ய மகரிஷி கூப்பிய கையராய் காட்சி தருகிறார். ராமாவதாரத்தில் ராமபிரானை கண்டு ஆசைப்பட்ட முனிவர்களே கிருஷ்ணாவதாரத்தில் கோபிகைகளாய் பிறந்து கண்ணபிரானை அடைந்தனர். ஆனால் பகவானை ராமராகவே அடைய விரும்பிய சௌண்டில்ய மகரிஷி இத்தலத்திற்கு வந்து கடும் தவம் செய்து வைகுண்ட பெருமாளிடம் ராம தரிசனத்தை பெற்றார். இத்தலத்தில் சௌண்டில்ய முனிவர் தவம் செய்து வந்தபோது அவரை துன்புறுத்திய அசுரர்கள் மேல் பெருமாள் தன் சக்கரத்தை பிரயோகித்து மகரிஷியை காத்தார். அதனால் இங்கே உற்சவர் வைகுண்டவாச பிரான் பிரயோக சக்கர மூர்த்தியாக காட்சி தருகிறார். வைகுண்டவாச பெருமாள் கோவிலில் மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசியில் பரமபத வாசல் திறப்பு வைபவமும் திரு அத்யயன உற்சவமும் நடைபெறுகிறது. தசாவதார சிற்ப வேலைப்பாடுகள் அமைந்த பரமபத வாசல் கதவு தெய்வீகமாக தோற்றம் அளிக்கிறது. நேய நிலைக்கதவம் நீக்கேலோரெம்பாவாய் என்று திருப்பாவை பாடிய செல்வியான ஸ்ரீ ஆண்டாள் துவார பாலகியர் காவலில் காட்சி தருகிறாள். வெண்ணெய் உண்ட வாயனை விரும்பிய கோதை திருவெண்ணை நல்லூரில் திவ்ய தரிசனம் தருகிறாள். இளம் பச்சை சிவப்பு வண்ண பட்டணிந்து வலக்கையில் மலரேந்தி இடப்புறம் சாய கொண்டையில் நாசியில் மூக்குத்தி புல்லாக்கு தரித்து திருநுதலில் ஸ்ரீசூர்ணம் மிளிர மங்கள மங்கையாக திருவருள் புரிகிறாள். பகவான் ராமராயிருந்தால் ஸ்ரீதேவியின் அருள் கிடைக்கும். பகவான் வராகமாயிருந்தால் இந்த பூமி தேவியின் அருள் கிட்டும். பகவான் கண்ணனாயிருந்தால் நீலாதேவியின் அருளை பெறலாம். ஆனால் பகவான் வைகுந்த பிரானாய் இருந்தால் இந்த தேவிமார் மூவரின் திருவருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வைகுண்டவாச பகவானை வைகுந்தன் என்பதோர் தோணி பெறாது உழல்கின்றேன் என்று அரற்றுகிறாள் ஆண்டாள். மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்ற ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருவெண்ணை நல்லூர் வைகுண்டவாச பெருமாள் கோவிலில் வைகானச ஆகம முறைப்படி பூஜைகள் நடைபெறுகின்றன.
சௌண்டில்ய மகரிஷிக்கு வைகுந்த பிரான் ஸ்ரீராமராக சேவை தந்தபடியால் அதற்கேற்ப தாயார் இங்கே ஜனகவல்லியாய் சீதா லக்ஷ்மியாய் அருள் பாலிக்கிறாள். துவார பாலகியர் இருவரும் தாயார் சந்நிதியை காவல் காக்கின்றனர். ஒவ்வொரு அவதாரத்திலும் தான் தோன்றிய ஜனக வம்சத்திற்கு பெருமை சேர்த்தவள் இந்த ஜனகவல்லி தாயார். வைகுந்த வாச பெருமாளின் தனிக்கோவில் நாச்சியார் மூலவர் ஜனகவல்லி மரகத பச்சை வண்ண பட்டுடுத்தி நாசியில் இரட்டை மூக்குத்தி புல்லாக்கு அணிந்து வாள் நுதலில் சுடர்விடும் திலகம் தரித்து திருமேனியில் கதம்ப மாலைகள் சூடி ஐராவதம் போன்ற தேவ யானைகளால் பூஜிக்கப்படும் கஜலட்சுமியாக பத்ம பீடத்தில் எழுந்தருளிய சதுர்புஜ சுந்தரியாக அபயவரத கரம் காட்டி அருள் புரிகிறாள். வல்லி என்றால் கொடி என்று பொருள். ஜனகரின் குலத்தில் பூத்த ஒரு கற்பக கொடி இவள். அதனால் ஜனகவல்லி என்று போற்றப்படுகிறாள். ஜனகானாம் குலே கீர்த்தி மாஹரிஷ்யதி மே சுதா என்று என் வம்சத்து புகழை வளர்ப்பவள் என் பெண் என ஜனகராலேயே பெருமிதமாக கொண்டாடப்பட்ட பெருமை உடையவள் இந்த ஜனகவல்லி அன்னை. ஒரு அவதாரத்தில் பிருகுமா முனிவரும், ஒரு அவதாரத்தில் சமுத்திரராஜனும், ஒரு அவதாரத்தில் மிதிலை அரசனும், ஒரு அவதாரத்தில் பீஷ்மகரும் இந்த ஜனகவல்லிக்கு ஜனகராயிருக்கும் பாக்கியம் பெற்றவர்கள். உற்சவர் ஜனகவல்லி தாயார் செம்பொன் வண்ண பட்டுடுத்தி மங்கள சூத்திரம் தாங்கி திவ்ய தரிசனம் தருகிறாள். திருமகளும் மண்மகளும் ஆய்மகளும் சேர்ந்தால் திருமகட்கே தீர்ந்தவாறு என்கொல். திருமகள் மேல் பாலோதம் சிந்த படநாகனை கிடந்த மாலோத வண்ணர் மணம். வைகுந்த வான் நாட்டில் தேவிமார் மூவரும் எழுந்தருளி இருந்தால் இந்த ஜனகவல்லியான திருமகளின் மீதே வைகுந்த பிரானின் அருட்பார்வை இருக்கும் என்று ரசிக்கிறார் பொய்கை ஆழ்வார். ஜெகத் ஜனனியான ஜனகவல்லி அன்னையை மங்கள தீப ஜோதி ஒளியில் வணங்குவோம். திருவெண்ணை நல்லூர் வைகுந்த வாசப் பெருமாள் ஆலயத்தில் சித்திரை மாதம் பௌர்ணமியில் நிறைவடையுமாறு பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. நவநீதபுரத்தில் ஒரு ஸ்ரீனிவாச பகவானும் நின்று அருள் பாலிக்கிறார். ஆழியொன்றேந்தி ஓர் சங்கு பற்றி சுந்தர தோழனாக திருமரு மார்பனாக பத்மநாபனாக பங்கைய பாதனாக வரத ஊருஹஸ்த மூர்த்தியாக காட்சியளிக்கிறார். வெண்ணை நல்லூரின் வேங்கடபதியை தொடர்ந்து சதுர்புஜ வேணுகோபாலன் புவன சுந்தரனாய் தரிசனம் தருகிறான். இரு கரங்களில் சங்கு சக்கரம் ஏந்தி இரு கரங்களால் வேங்குழலை பற்றி இசைக்கிறான். நவநீதபுரத்தில் ஒரு நவநீத கிருஷ்ணன் க்ஷேத்திர பாலகனாய் திகழ்கிறான். சந்தான பாக்யம் அருளும் கண்ணபிரானை வணங்கிக் கொள்வோம். இத்தலத்தில் சௌண்டில்ய முனிவருக்கு வைகுண்டவாச பெருமாள் ராமபிரானாய் காட்சி தந்தபடியால் துவார பாலகரோடு ஒன்றிணைந்து ஆஞ்சநேய சுவாமியும் ராம தரிசனம் கண்டு அஞ்சலி செய்கிறார். பெரிய திருவடி இல்லாத குறையை போக்க இக்கோவிலில் சிறிய திருவடி இரண்டு ரூபத்தில் உரைகிறார். ஹனுமந்தனுக்கு இங்கே சித்திரை மாதம் லக்ஷ தீபம் ஏற்றப்படுகிறது. அகோபில மடத்தின் ஆராத்திய தெய்வமான லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி சீரிய சிங்கமாக, தெள்ளிய சிங்கமாக, அழகிய சிங்கமாக, நர சிங்கமாக வாடாமல்லி வண்ண பட்டணிந்த மலர்மகளை மடியில் ஏந்தி கைகளில் சங்கு சக்கரம் தாங்கி பிறை எயிறு அனல் விழி பேழ்வாய் காட்டி அபயம் தந்து அருள் பாலிக்கிறார். அங்கஞாலம் அஞ்ச அங்கு ஓராளறியாயவுணன் பொங்க ஆகம் வள்ளுகிறாள் போழ்ந்த புனிதனிடம் பைங்க நாணை கொம்பு கொண்டு பத்திமையால் அடிக்கீழ் செங்கநாளி இட்டிரைஞ்சும் சிங்கவேள் குன்றமே, செங்கநாளி இட்டிரைஞ்சும் சிங்கவேள் குன்றமே. சுவாமி நம்மாழ்வார் ஸ்ரீராமானுஜர் வேதாந்தாச்சாரியாருடன் ஆதிவண் சடகோப யதீந்திர மகாதேசிகனும் எழுந்தருளி உள்ளார். வைகுண்டே தூ பரே லோகே ஸ்ரீயாசார்த்தம் ஜெகத்பதிஹி ஆஸ்தே விஷ்ணுரசிந்தியாத்மா பக்தைர்பாகவதை சக. வைகுண்டவாச பெருமாள் உற்சவ மூர்த்தி புறப்படும் தோற்றம் கொண்ட பிரயோக சக்கரநாதனாக சங்க பாணியாக விவித வண்ண பட்டுடுத்தி பொன் மாலையும் பூ மாலையும் சூடி உபய நாச்சியார்களுடன் அபயக்கரம் காட்டி அருள் பாலிக்கிறார். பூமி பிராட்டி சந்தன மஞ்சள் பட்டுடுத்தி நீலோத்பல ஹஸ்தையாய் நெருங்கி நிற்க பெரிய பிராட்டியார் நீல பட்டுடுத்தி பத்மஹஸ்தையாய் பக்கம் நிற்கிறாள். மூலவர் வைகுண்டவாசப் பெருமாள் ஒன்பது அடி உயர விஸ்வரூப மூர்த்தியாக நின்ற திருக்கோலத்தில் கிழக்கே திருமுக மண்டலம் கொண்டு எழுந்தருளி உள்ளார். உற்சவருக்கு இங்கே பிரயோகநாதன் என்கிற ஒரு விசேஷ பெயரும் உள்ளது. வைகுண்டவாச பகவானை வைகுந்த வான் இளவரசு என்று கொஞ்சுகிறார் பெரியாழ்வார். வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே என்று வாழ்த்துகிறார் நம்மாழ்வார். ஸ்ரீ ராமானுஜர் தன்னுடைய வைகுண்ட கத்யம் எனும் நூலில் வைகுண்ட வாசனின் திவ்ய லோகத்தை வர்ணிக்கிறார். பெருமாளின் ஐந்து நிலைகளில் முதலாவதான பரநிலையில் எழுந்தருளியிருக்கும் தெய்வம் இந்த வைகுண்ட வாச பிரானேயாவார். ஆயர் பாடியின் வெண்ணைக்கு ஆசைப்பட்டு கிருஷ்ணாவதாரம் செய்த வைகுண்ட வாசனே இன்று திருவெண்ணை நல்லூருக்கு ஆசைப்பட்டு இங்கே தோன்றியுள்ளார். ராமாயணம் பாடிய கம்பநாட்டாழ்வாரை ஆதரித்த சடையப்ப வள்ளல் பிறந்த ஊர் இந்த திருவெண்ணை நல்லூர். வைகுந்தம் புகுதலும் வாசலில் வானவர் வைகுந்தன் தமரியமர் எமதிடம் புகுதென்று வைகுந்தத் தமரரும் முனிவரும் வியந்தனர். வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே. முக்தியடைந்த உயிர்களுக்கு வைகுண்ட வாசலை திறக்கும் வைகுண்ட வாசனை உபய நாச்சியார்களுடன் மங்கள ஆரத்தியில் வணங்கி மறுமை பெருவாழ்வு பெறுவோம். ஸ்ரீ வைகுண்டநாதாய ஜனகவல்லிகாந்தாய நவநீத புரநிவாசினே நித்யஸ்ரீர் நித்யமங்களம் நித்யஸ்ரீர் நித்யமங்களம்.